நான் பெற்றதான நன்மை மிகப்பெரிய நன்மை, யாராலும் கொடுக்க முடியாத நன்மை எதுன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா, நான் ஒருவருக்கு எவ்வளோ நன்மைகள் செய்யலாம். பணக்காரனா தான் பணம் கொடுக்கலாம். வேற எனக்கு வேற இன்ஃபுளுயன்ஸ் காணப்பட்டதுன்னா இந்த உலகத்துல நிறைய காரியங்களை செய்கிறதற்கு நான் உதவி செய்யலாம், கைட் பண்ணலாம். ஆனா அதே நேரத்துல மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொன்னா நான் பெற்றதான அந்த நன்மை என்னதென்று எனக்கு புரிந்ததனால் அந்த நன்மையை பெறுகிறதற்கு அவர்களை கைட் பண்றது. நீங்க ஆலோசனை வேளையில அவர் சொன்னதை கேட்டீங்க. இஸ்ரவேல் தேசத்திலே காணப்பட்டதான ஒரு சிறுபெண், அவள் வந்து பாத்தீங்கன்னா சீரிய தேசத்துல நாகமான் என்கிற கனம் பெற்றதான படை தளபதியினுடைய வீட்டுல என்ன பண்றா, வேலைக்காரியா ஹவுஸ் மெய்டா வந்து போயிருக்கா. சிறுபெண். நாகமானெல்லாம் பார்க்க முடியாது, அவர் எஜமான். நாச்சியார்ட்ட தான் என்ன பண்ண முடியும்? நாச்சியார்னா எஜமானி, நாகமானுடைய மனைவி. இப்ப நாகமானுடைய நிலையை அறிந்த கேள்விப்பட்டிருக்கிறதான இந்த சிறுவன் என்ன சொல்றா, இவளுக்கு தெரியும் என்ன பண்ண முடியும், கைட் பண்ண முடியும். இஸ்ரவேலின் தேவன் மிகவும் எங்களுடைய பாபத்தினால பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, இப்ப அடிமைத்தனத்துக்கு வேற தேசத்துல வந்து நான் காணப்படலாம், வேற வீட்டுல வேலை செஞ்சிட்டு இருக்கலாம், சிறுமைப்பட்டு இருக்கலாம். ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், இஸ்ரவேலின் தேவன் மிகவும் பெரியவர், இந்த நாகமானுடைய இந்த பிரச்சனையை மாற்ற வல்லமையுள்ள தேவன் என்கிறதான அந்த காரியத்தை சுவிசேஷமா அறிவிக்கிறார். வேற ஒண்ணும் செய்ய முடியாது, அப்படி ஜெபம் பண்ணி குணமாக முடியாது, ஒரு அற்புதத்தை நாகமானுடைய வாழ்க்கையில செய்ய முடியாது. நாகமான்கிட்ட உட்கார்ந்து நான் பைபிள் ஸ்டடி எடுக்கிறேன்னு எடுக்க முடியாது, சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாது. அப்ப சுவிசேஷத்தை வேறு விதமாக அறிவிக்கிறார், கைட் பண்றா. என்னன்னா இஸ்ரவேலின் தேவனை குறித்து, அவருடைய வல்லமையை குறித்து. அங்க போனா அவங்களுக்கு என்னதான் தேவை, இப்ப நாகமான குணமாகணும். அப்ப அங்க போனா இஸ்ரவேலின் தேவன் வந்து குணப்படுத்துவார் என்று கைட் பண்றா. இதுதான் சுவிசேஷம். இப்ப உங்களுக்கு பேச தெரியாது, ஆனா சபைக்கு கொண்டு வர முடியுமில்ல. இங்க வந்து தேவனை குறித்து பேசுறாங்க, மெய்யான தெய்வத்தை குறித்து பேசுறாங்க அப்படின்றது சொல்ல முடியும்ல. உனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, உனக்கு இந்த காரியம் புரியவில்லை, இங்க வேதத்திலிருந்து விளக்கி சொல்லுவாங்கன்ட்டு உங்களால சொல்ல முடியும்ல. உங்களால சொல்ல முடியலன்னா இங்க சொல்லக்கூடியவர்கள் இங்க இருக்காங்கல்ல. அப்ப அந்த சிறுவனால அதற்கு மேல வேற ஒண்ணும் செய்ய முடியாது, பிடிச்சு கூட்டிட்டு போக கூட முடியாது, அதிகமா இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியாது. ஆனா சத்தியத்தை சிம்பிளா என்ன பண்ண முடியும், அந்த நாச்சியாருக்கு சொல்ல முடியும் அல்லவா? அது எவ்வளவு பெரிய கிரியை செய்தது என்று சொன்னால், நாகமான சுகப்படுத்துறது மாத்திரமல்ல, இஸ்ரவேலின் தேவனை தன்னுடைய தெய்வமாக ஏற்றுக்கொள்ள வைத்தது. நாகமான் ஏற்றுக்கொண்டிருந்தா அவனுடைய குடும்பம் ஏற்றுக்கொண்டிருக்குமா இல்லையா? இவன் சிந்தித்து பாருங்க, அந்நிய தேசத்திலே காணப்படுகிற ஒரு ஐஸ்வர்யவான், பலம் பொருந்தின ஒரு மனுஷனை ஒரு சின்ன வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா கர்த்தரை நோக்கி அழைத்து கொண்டு வருமானால் அதுக்கு பேர் என்ன?
சுவிசேஷம், கைடு டுவர்ட்ஸ் God. சத்தியத்தை நோக்கி நடத்துங்க. சத்தியத்தை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண கூட தெரியாது, ஆனா சத்தியம் உண்டு என்று சொல்லி வேதத்தை நோக்கி நீங்கள் நடத்துவீர்கள் என்று சொன்னால் அவர்கள் என்ன பண்ணுவாங்க? கண்டுபிடிச்சுக்குவாங்க. நீங்க அதற்கு ஒரு பாலமாக நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். அப்ப நீங்க என்ன பெரிய நன்மையை செய்ய முடியும்? உங்களுடைய ஆத்மா ரட்சிக்கப்பட்டதை உணர்ந்த மனுஷனா இருந்தால் முதலாவது கர்த்தருக்கு நன்றி செலுத்துவீங்க, அவரை துதிப்பீங்க, ஸ்தோத்திரிப்பீங்க. மற்றவர்களிடத்துல இந்த காரியத்தை சொல்ல தெரியலனாலும் எப்படியாவது அவர்களை கர்த்தரிடத்துல அழைத்து கொண்டு வருவதற்கான காரியத்தை நீங்க என்ன பண்ணுவீங்க? செய்வீங்க.